வணக்கம். சமூகத்தில் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்வோருக்கு வந்த எச்சரிக்கை. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் எந்த நேரத்திலும் தாயகம் திரும்பலாம், வெளியான அறிவிப்பு. ஈரான் இஸ்ரேல் மோதல் இலங்கை பேருந்து கட்டணத்தில் தாக்கம் செலுத்துமா, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. எண்பத்தி ஐந்து சீன பிரஜைகளை நாடு கடத்திய இலங்கை. கால்நடை ஊழலில் சிக்கவுள்ள முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்கள். கதிர்காம பாத யாத்திரை ஆரம்பம். யாழ தேசிய பூங்காவின் குமண நுழைவாயில் திறப்பு. ட்ரோன் பயன்பாட்டிற்கு தடை. இராணுவம் கையகப்படுத்தியுள்ள காணிகளின் விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை. இலங்கையில் இந்த ஆண்டு வாகன விபத்துக்களால் சுமார் இரண்டாயிரம் பேர் பலி. விடுதலை புலிகளின் தலைவரின் படத்தை பயன்படுத்திய சீமானுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. காரை நகரில் திடீரென மயங்கி விழுந்த குடும்ப பெண் உயிரிழப்பு.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது பொதுமக்கள் கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
இதன்படி பல மின்சார வாகனங்களின் சந்தை மதிப்பு ஒரு சில மாதங்களுக்குள் பல மில்லியன் ரூபாய்கள் குறையும் என்ற காரணத்தினால் மின்சார வாகன கொள்வனவுக்கு முன்னர் இரண்டு முறை சிந்திக்குமாறு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரின்சிகே, கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டவுடன் முக்கியமாக சீனாவிலிருந்து அதிக அளவிலான மின்சார வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த வாகனங்களின் சந்தை விலை கொள்வனவு செய்த குறிப்பிட்ட காலத்திற்குள் இரண்டு முதல் மூன்று மில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளன. சீன வாகன தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கும் புதிய ரக வாகனங்கள் மற்றும் மேம்பாடுகளை வெளியிடுகிறார்கள். எனவே இது முந்தைய தயாரிப்புகளின் விரைவான மதிப்பிழப்புக்கு வழிவகுக்கிறது. எனினும் ஜப்பானிய வாகனங்களில் அவ்வாறான நிலை இல்லை. அந்த நாட்டின் வாகன தயாரிப்பாளர்கள் சிறிய மேம்படுத்தல்களை மேற்கொள்கின்ற போதிலும் நிலையான சந்தை மதிப்பை பராமரிக்கிறார்கள் என வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரின்சிகே தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் எந்த நேரத்திலும் அந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு வசதிகளை ஏற்பாடு செய்ய இலங்கை தயாராக இருப்பதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
நேற்று ஒரே நாளில் மட்டும் நான்கு இலங்கையர்கள் இலங்கைக்கு புறப்படுவதற்கு வசதி செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேலில் விடுமுறை நாட்களான இன்று மற்றும் நாளை தூதரகம் திறந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கைக்கு வந்திருப்பவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை. ஜூலை பதினான்காம் தேதி போர் தொடங்கிய பின்னர் ஒருவரின் விசா காலாவதியாகியிருந்தால் சர்வதேச விமானங்கள் மீண்டும் இயக்கத் தொடங்கும் போது விமான நிறுவனங்களால் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் என்று எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விசா காலாவதியாகிவிட்டாலும் அவர்கள் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்க டிக்கெட்டுகளை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் திரும்பி வருவதற்கு வாய்ப்புள்ளது என தெரிவித்தார்.
அடுத்த மாதம் முதலாம் தேதி நடைபெறவிருந்த வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஒத்திவைக்குமாறு இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஈரான் இஸ்ரேலிடையே நிலவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக உலக சந்தையில் எரிபொருளின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தற்போது பேருந்து கட்டண திருத்தம் செய்வது தொழில்துறைக்கு பாதகமானது என அவர் தெரிவித்துள்ளார்.
இணையவழி குற்றம் மற்றும் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்ட எண்பத்தி ஐந்து சீன பிரஜைகள் இலங்கையிலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
இலங்கையிலிருந்து விசேட விமானம் மூலம் அவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அண்மைய நாட்களில் இணையவழி குற்றம் மற்றும் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட சீன பிரஜைகள் உட்பட பல வெளிநாட்டவர்கள் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பால் கறப்பதற்காக பசுக்களை இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் பாரிய மோசடிகளை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
கடந்த காலத்தில் பால் மாடுகளை இறக்குமதி செய்யும் போர்வையில் வயதான பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. இதன் மூலம் அரசாங்கத்திற்கு நூற்றி பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அந்த காலகட்டங்களில் அதிகாரத்தில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மாத்திரமின்றி அவர்களின் பல முக்கிய அமைச்சர்களும் இந்த மோசடியில் தொடர்பிருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஹால் கலபதி தெரிவித்துள்ளார். இந்த மோசடியில் தொடர்புபட்ட பசில் ராஜபக்ஷ, ஹரிசன், விஜித் விஜிதமுனி டி சொய்சா, லக்ஷ்மன் யாப்பா அபேவர்தன மற்றும் லக்ஷ்மன் வசந்த பெரேரா ஆகியோரும் இந்த விவகாரத்தில் விரைவில் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்கள் யாரும் தப்பிக்க மாட்டார்கள். அவர்களில் யாருக்கும் எந்த கருணையும் காட்டப்படாது என்றும் நிஹால் கலபதி தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கதிர்காம ஜாத்திரை பருவத்திற்கான ஆயத்தமாக யாழ் தேசிய பூங்காவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள குமண நுழைவாயில் இன்று திறக்கப்பட உள்ளது.
வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளை சேர்ந்த மக்கள் புனித கதிர்காம தலத்திற்கு கால்நடையாக பயணிக்கும் இந்த யாத்திரை இலங்கையில் மிக நீண்ட யாத்திரையாக கருதப்படுகிறது. பக்தர்கள் கதிர்காமத்தை அடைய குமண மற்றும் யாழ தேசிய பூங்காக்களுக்கு இடையில் பல்வேறு நிலப்பரப்புகள் மற்றும் வனவிலங்குகள் வசிக்கும் பகுதிகள் வழியாக நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் பயணிக்கின்றனர். உகந்தையில் இருந்து யாழ வழியாக கதிர்காமம் வரையிலான யாத்திரையை எளிதாக்கும் வகையில் குமண நுழைவாயில் இரண்டு வாரங்களுக்கு திறந்திருக்கும் என்று தேசிய பூங்காவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கதிர்காம பாத யாத்திரை ஆரம்பமாக உள்ள நிலையில் வனப்பூங்கா மற்றும் வன விலங்குகளை புகைப்படம் எடுத்தல் மற்றும் ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் பதிவுகளுக்கு அனுமதி இல்லை என்றும் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் எடுத்து செல்லாதிருக்குமாறும் சுற்றாடல் அமைச்சர் வைத்தியர் தம்மிக பட்டபெந்தி பக்தர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். சுற்றுலா அமைச்சில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதற்கிடையில் வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம ஆலய திருவிழா ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி பக்தர்கள் இந்த ஆன்மீக பயணத்தில் குமண மற்றும் யாழ தேசிய பூங்காக்கள் வழியாக சுமார் ஐந்து முதல் ஆறு நாட்கள் பயணம் செய்வார்கள்.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று ஏழு இரண்டு இரண்டு மூன்று நான்கு ஆறு எட்டு எட்டு.
பாதுகாப்பு அலுவல்கள் அமைச்சர் ஆலோசனை குழு பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கடந்த பதினேழாம் திகதி பாராளுமன்றத்தில் கூடியது.
சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை நிறுத்த கடற்படையின் உதவியை பெறுதல், வடக்கு மற்றும் கிழக்கில் காணிகளை விடுவிப்பது தொடர்பான பிரச்சினைகள் போன்ற பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய பல்வேறு பிரச்சினைகளை பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். அதன்படி நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை ஜனாதிபதி வழங்கினார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் காயன்கேணி பிரதேசத்தில் உள்ள பாடசாலைக்கு அருகில் இராணுவத்தினர் ஓய்வு விடுதியொன்றை நிர்மாணித்துள்ளதோடு இது தொடர்பில் நாம் வினவிய போது அந்த ஓய்வு விடுதியை அகற்ற முடியாது என இராணுவம் அறிவித்ததாக சாணக்கியன் எம்பி இங்கு தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் முறக்கொட்டாஞ்சேனையில் உள்ள பாடசாலை, பாளையடிவத்தை பிரதேசத்தில் உள்ள வர்த்தக சந்தை, குருக்கள் மடம் பகுதியில் உள்ள பாடசாலை இன்றளவிலும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் காணப்படுகிறது. தாண்டியடி விசேட அதிரடிப்படை முகாம் மயானம் அமையப்பெற்றுள்ள காணியிலும் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையம் தனியாருக்கு சொந்தமான காணியிலும் அமையப்பெற்றுள்ளது. வாகரை பிரதேசத்தில் அதிகளவான காணிகள் கடற்படையினருக்கு சொந்தமாக காணப்படுவதனால் அந்த காணிகளை விடுவிக்க வேண்டும். இந்த காணிகள் தொடர்பான விடயங்கள் விரிவாக ஆராயப்பட வேண்டும் என்பதால் இது தொடர்பான விசேட குழு ஒன்றை நியமிக்குமாறு சாணக்கியன் கேட்டிருந்தார். அனைத்து இராணுவ முகாம்களும் அமைந்துள்ள காணிகள் குறித்து மீள் பரிசீலனை செய்து அறிக்கை ஒன்றினை வழங்குமாறு அறிவித்துள்ளதாகவும் அந்த அறிக்கை கிடைத்தவுடன் அதன் அடிப்படையில் மீண்டும் கலந்துரையாடல் நடாத்தப்படும் எனவும் சபையில் தவிசாளர் தெரிவித்தார்.
நாட்டில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்த கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வாரத்தின் வேலை நாட்களில் நான்கு மணி நேரத்திற்குள் நெரிசல் இல்லாமல் கடவுச்சீட்டுகளை பெறுவது இப்போது சாத்தியமாகும் என திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜா தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் ஒன்பது ஒருநாள் சேவை கவுண்டர்கள் தற்போது முழு திறனுடன் இயங்கி வருகின்றனர். இதில் எட்டு ஒருநாள் கவுண்டர்கள் மற்றும் முன்னுரிமை கவுண்டர் ஆகியவை அடங்கும் என குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கவுண்டர்கள் திறந்திருக்கும். காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரவு முதல் பகல் வரை வரிசையில் காத்திருந்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒருநாள் சேவையின் கீழ் தினமும் சுமார் இரண்டாயிரம் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. பிற்பகல் இரண்டு மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்திற்கு வரவேண்டிய அவசியமில்லை என தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கையில் வாகன விபத்துகளால் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர்.
போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக ஹபுகொட இதனை தெரிவித்துள்ளார். வீதி விபத்துக்கள் வீதிகளுக்கு தகுதியற்ற வாகனங்கள் மற்றும் ஒழுங்கற்ற சாரதிகளால் ஏற்படுவதாக பிரதி போலீஸ் மா அதிபர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த ஆண்டு வீதி விபத்துக்களால் உயிரிழந்தவர்களது எண்ணிக்கையை தவிர ஏழாயிரத்து நூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்ததாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் ஜூன் பதினைந்து வரையான ஆறு மாதங்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. இதில் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இது மிகவும் பேரழிவு தரும் சூழ்நிலையாகும். ஒவ்வொரு காலையும் தங்கள் கடமைகளுக்காக வீட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறும் ஏழு பேரின் உயிரற்ற உடல் மட்டுமே வீடு திரும்புகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஒன்று முதல் வாகனங்களில் பொருத்தப்பட்ட தேவையற்ற உதிரி பாகங்கள் கட்டாயமாக அகற்றப்படும் என்று தெரிவித்தார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை பயன்படுத்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தடை விதிக்க கோரிய மனு மீள பெறப்பட்டுள்ளது.
அத்தோடு குறித்த வழக்கை தள்ளுபடி செய்ய சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை மேல் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி ஒருவரால் தாக்கல் செய்திருந்த மனுவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக உள்ள சீமான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசுக்கு இடையிலான சண்டையின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனை போர் முனையில் சந்தித்து பேசியதாகவும் அதன் பிறகு ஏ கே போர்ட்டி செவன் ரக துப்பாக்கியால் போர் பயிற்சி எடுத்ததாகவும் தமிழகத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்ட பிறகு விடுதலை புலிகள் அமைப்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் இலங்கை போர் தொடர்பில் சித்தரிக்கப்பட்ட புகைப்படங்களை கொண்டு சீமான் வன்முறையை தூண்டும் வகையில் செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனின் படத்தை தனது அரசியல் ஆதாயங்களுக்காக தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்தி வருகிறார். எனவே விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் படத்தை பயன்படுத்திய சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அரசுக்கு மனு அளித்த பதினைந்து நாட்களுக்குள் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து வழக்கை திரும்பப் பெறுவதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இதனை ஏற்று வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கந்தளாய் குளத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்தாலும் இங்கு அடிப்படை வசதிகள் இல்லாத நிலைமை காணப்படுவதால் இது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் அமைந்துள்ள நாட்டின் இரண்டாவது பெரிய குளமாக கந்தளாய் குளம் விளங்குகிறது. இந்நீர்த்தேக்கம் தற்போது பிரபல சுற்றுலா தலமாக மாறி அதிக எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் வருகை தருகின்றனர். எனினும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்தாலும் இங்கு அடிப்படை வசதிகள் இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது. குறிப்பாக கந்தளாய் குள சூழலில் காணப்படும் மின் விளக்குகள் பழுதடைந்து காணப்படுவதுடன் இரவு நேரங்களில் பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்படுகிறது. அத்துடன் குறித்த பகுதிகளில் குப்பைகள் அதிகளவில் தேங்கியுள்ள நிலையில் இது சுற்றுச்சூழல் சீரழிவுக்கு வழிவகுக்கின்றன. அத்துடன் கழிப்பறை வசதி காணப்படாமையினால் சுற்றுலா பயணிகள் மிகுந்த சிரமத்தை எதிர்நோக்குகின்றனர். எனவே இது தொடர்பில் பிரதேச நிர்வாகம், சுற்றுலா அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் பொது கட்டமைப்புகள் அமைச்சு இணைந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் திடீரென மயங்கி விழுந்த குடும்ப பெண்ணொருவர் வைத்தியசாலையில் சேர்ப்பித்த வேளை உயிரிழந்துள்ளார்.
இதன்போது காரைநகர் களபூமியை சேர்ந்த ஐம்பது வயதுடைய கேதீஸ்வரன் சசிகலா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண் நேற்று காலை கோவிலுக்கு செல்வதற்கு தயாராகிய வேளை திடீரென மயக்கமுற்றுள்ளார். இந்த நிலையில் காரைநகர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று பிற்பகல் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.